தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 24, இறை வசனங்கள் 35 முதல் 48 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை பிட்டுக் கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கு இருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சீடர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தபோது இயேசு அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள்? என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், நானேதான். என்னை தொட்டு பாருங்கள், எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார். இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்கு உள்ளாகி இருந்தார்கள். அப்போது அவர் அவர்களிடம், உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார். அவர்கள் வேகவைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள். அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார். பின்பு அவர் அவர்களை பார்த்து, மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவருடைய மன கண்களை திறந்தார். அவர் அவர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா என் கிழமை வியாழன். இன்று ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? சீடர்கள்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அவரை பார்த்ததை பற்றிலாம், அதாவது இறந்த பின்னாடி அவரை பார்த்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அந்த கூட்டத்துக்கு நடுவில் ஏசப்பா மறுபடியும் தோன்றுறாரு. உங்களை திடீர்னு வந்தோன்னே எல்லாருக்கும் பேயை பார்த்த மாதிரி பயந்து ஓடுறாங்க. உடனே ஏசப்பா சொல்றாரு, டேய், பேய் கை கால்லாம் இருக்குதா? அதுக்கு உருவம் என்னது உடல் இருக்குமா? எனக்கு பாருங்க எலும்பு சதை உடல்லாம் இருக்கு, வந்து தொட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஏசப்பா. ஓகேங்களா? நம்மளையும் நோக்கி அப்படிதான் சொல்றாரு. ஏன்டா நான் என்ன நீ கேட்டால் தரமாட்டேங்கிறனா? இல்லை நான் என்ன வெறும் கல் தெய்வமா? இல்லை எனக்கு ஒரு உடல் இருக்கு, உயிர் இருக்கு, நான் வந்து கடவுள் அப்படிங்கிறத ஏசப்பா நமக்கு காண்பிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அவரை நாம மற்ற கல்களை போல நினைக்காம, மற்ற சுரூபங்கள், மற்ற ஏதோ ஒரு பொம்மை அந்த மாதிரி நினைக்காம, பொருள் சிலை அப்படின்னு நினைக்காம, ஏசப்பா வந்து உண்மையானவர், உண்மையாகவே பூமிக்கு வந்தவர், உண்மையாகவே நமக்காக பாடுகள் பட்டவர், அவர் உண்மையாகவே கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் அவர் அத்தனை தடவை வலியுறுத்துறாரு. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு தான் ஒரு தடவை சொன்னா புரியாதே, நிறையா தடவை சொல்லிட்டே இருந்தால் தான் புரியும். ஏன்னா ஏசப்பா கூடவே இருந்த சீடர்களுக்கே அது புரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது. கரெக்டுங்களா? ஸோ ஏசப்பா சொல்றாரு பாருங்க, பயப்பட. அதுவும் இல்லாமல் ஏசப்பா பாருங்க, எங்கே போனாலும் அங்கே என்ன சொல்றாரு? உங்களுக்கு அமைதி உரித்தாகுன்னு சொல்றாரு. ஸோ நாமளும் அமைதியை ஏற்படுத்தணும்னா கடவுளின் மக்கள் என்ன பண்ணுவோம்? ஓகேங்களா? நாமளும் எங்கேயாவது ஒரு வீட்டுக்கோ ஏதாவது புதுசாக ஒரு வீட்டுக்கு போனால் சமாதானம் உண்டாகுக, அமைதி உண்டாகுன்னு சொல்லி சொல்லலாம். இல்லை அப்படி சொல்லும்போது நமக்கும் அமைதி இருக்கும், அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகளும் அமைதியாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு அமைதியை வந்து நீங்கள் செலுத்தக்கூடிய ஒரு மக்களாக மாறும்போது நாமளும் இயேசுவின் பிள்ளைகளாக மாற வாய்ப்பு இருக்கு, மாற முடியும் கண்டிப்பாக. ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா நமக்காக நிறைய பாடுகள் பட்டிருக்காரு. இந்த உயிர்ப்பின் நாள்கள்லையும் நாம் அவர் நமக்காக பட்ட பாடுகளை நினைவு கூர்ந்து அவர் மேல் முழு நம்பிக்கை, இது வரைக்கும் நீங்கள் அரைக்குறையாக வச்சுருந்தா அதை தகர்த்து எறிஞ்சிட்டு முழு நம்பிக்கையோட ஏசப்பா பக்கம் நாம் செல்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.